நண்பர்கள் அனைவருக்கும் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த வீடியோவில் அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கும் ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும். இது குறித்து தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவை நாம் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதாவது பாமக நிறுவனர் ராமதாஸ் அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கும் ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப வேண்டும் என்று வலியுறுத்தியுள்ளார். அதை பற்றிய தகவலை நாம் இந்த வீடியோவில் விரிவாக பார்க்கலாம். தமிழ்நாட்டில் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டில் மூணாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்கள், ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தெட்டு இடைநிலை ஆசிரியர்கள், இருநூறு முதுநிலை பட்டதாரி ஆசிரியர்கள், நான்காயிரம் கலை மற்றும் அறிவியல் கல்லூரி உதவி பேராசிரியர்கள், ஐம்பத்தி ஆறு சட்ட கல்லூரி உதவி பேராசிரியர்கள் உள்ளிட்ட பத்தாயிரத்தி முந்நூற்றி ஐம்பத்தைந்து ஆசிரியர்கள் தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று அறிவிக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த ஆண்டு முழுவதுமே ஒரே ஒரு ஆசிரியர் கூட நியமிக்கப்படவில்லை. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் இருபத்தி ஐந்தாம் நாள் அரசு பள்ளிகளுக்கு மூன்றாயிரத்தி நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு பட்டதாரி ஆசிரியர்களை தேர்ந்தெடுப்பதற்கான அறிவிக்கை வெளியிடப்பட்டது. அவர்களை தேர்ந்தெடுக்கும் பணி கடந்த ஆண்டு ஜூலை மாதத்தில் முடிவடைந்தது. ஆனால் இன்னும் அவர்களுக்கு பணி ஆணைகள் வழங்கப்படவில்லை. அதேபோல் கடந்த ஆண்டில் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் சார்பில் வெளியிடப்பட்ட ஒரே ஆள் தேர்வு அறிவிக்கை ரெண்டாயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி எட்டு இடைநிலை ஆசிரியர்களை தேர்ந்தெடுப்பதற்காக வெளியிடப்பட்ட அறிவிக்கைதான். ஆனால் அந்த பணிக்கு கடந்த ஆண்டு ஜூலை மாதம் போட்டித் தேர்வு நடத்தப்பட்டாலும் கூட இன்று வரை விடைத்தாள்கள் திருத்தப்படவில்லை. கடந்த ஆண்டு ஏப்ரல் மாதத்தில் ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கான அறிவிக்கை வெளியிடப்படும் என்று கூறப்பட்டிருந்தது. ஆனால் அதன் பின் ஓராண்டாகியும் இன்று வரை ஆசிரியர் தகுதித் தேர்வுக்கான அறிவிக்கை வெளியிடப்படவில்லை. தமிழ்நாட்டில் ஆசிரியர் தேர்வாரியம் என்ற அமைப்பு ஏற்படுத்தப்பட்டதன் நோக்கமே அரசு பள்ளிகளுக்கு ஆசிரியர்களை குறித்த நேரத்தில் தேர்வு செய்ய வேண்டும் என்பதுதான். எனவே அரசு பள்ளிகளில் காலியாக இருக்கும் ஆசிரியர் பணியிடங்களை உடனடியாக நிரப்ப தமிழக அரசும் ஆசிரியர் தேர்வு வாரியமும் நடவடிக்கை எடுக்க வேண்டும். இவ்வாறு அவர் கூறியுள்ளார். இந்த பதிவு தற்பொழுது செய்தித்தாளில் வந்த பதிவு. அதாவது கடந்த ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு பல்வேறு பணியிடங்களுக்கான நோட்டிஃபிகேஷன் வெளியிடப்படும் என்றும் அந்த பணியிடங்கள் பற்றிய தகவலையும் டிஆர்பி அதாவது ஆசிரியர் தேர்வு வாரியம் தனது ஆண்டு அறிக்கை அதாவது ஆனுவல் பிளானரில் வெளியிட்டது. ஆனால் அதன்படி எந்த பணியிடங்களும் வெளியிடப்படவில்லை. ஸோ அந்த பணியிடங்கள் அனைத்தையும் இந்த ஆண்டிற்குள் நிரப்ப வேண்டும் என்று பாமக நிறுவனர் ராமதாஸ் அவர்கள் தனது பத்திரிகை செய்தி வாயிலாக வலியுறுத்தியுள்ளார். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் இந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள். இது போன்ற ஆசிரியர் தேர்வுகள் மற்றும் பல்வேறு போட்டித் தேர்வுக்கான பாட குறிப்புகளை பெற விரும்பினால் எங்களது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.